ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்தாங்க. இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
மூப்பனாரை பிரதமராக விடாமல் தடுத்து விட்டார்கள் என பேசியிருக்கிறார் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman. அது முதல் முறையாக பேசப்பட்ட பேச்சும் அல்ல, அதனை முதல் முறை பேசிய நபர் நிர்மலா சீதாராமனும் அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் ஐக்கிய முன்னணி ஆட்சியின் போது மூப்பனாருக்கு பிரதமர் வாய்ப்பு வந்தபோது அதனை kalaignar karunanidhi தடுத்துவிட்டார் என்ற விமர்சனங்கள் அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் என்ன நடந்தது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் நடந்த மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. தனிப்பெரும் கட்சியான பாஜகவைச் சேர்ந்த vaj bhai பிரதமராக பதவியேற்றார். பெரும்பான்மை நிரூபிக்க முடியாமல் பதிமூன்று நாட்களில் அவர் பதவி விலகவே மாநில கட்சிகள் இணைந்து ஐக்கிய முன்னணியை உருவாக்கின. திமுக, ஜனதா தளம், அசாம் கனபரிஷத், தெலுங்கு தேசம் உள்ளிட்ட கட்சிகள் அந்த கூட்டணியில் வி பி சிங்கை பிரதமராக்க முனைந்தபோது தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டி மறுத்தார் வி பி சிங். மேற்கு வங்க முதலமைச்சராக இருந்த ஜோதி பாசுவை பிரதமராக்க வேண்டும் என குரல்கள் எழுந்தபோது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே அதனை நிராகரித்தது. ஆட்சிக்கு வெளியில் இருந்து ஆதரவு தருவோம் என அறிவித்தது. கர்நாடக முதலமைச்சராக இருந்த தேவகவுடா, ஆந்திர முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு இருவரில் சந்திரபாபு நாயுடு மறுக்கவே தேவகவுடா பிரதமரானார். வி பி சிங்கும் ஜோதி பாசுவும் மறுத்த பிறகு தென்னிந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் பிரதமராக வேண்டும் என்பதில் kalaignar karunanidhi உறுதியாக இருந்ததாலேயே தான் பிரதமராக முடிந்தது என பின்னாளில் பதிவு செய்தார் தேவகவுடா. தென்னிந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் பிரதமராக வேண்டும் என்று விரும்பிய கருணாநிதி மூப்பனார் பிரதமராவதை தடுத்தாரா? ஐக்கிய முன்னணி அரசை காங்கிரஸ் வெளியில் இருந்து ஆதரித்தது. அந்த சமயத்தில் காங்கிரஸில் இருந்த பிரணாப் முகர்ஜி அது குறித்து பேசியிருக்கிறார். வி பி சிங், ஜோதி பாசு இருவரும் மறுத்துவிட்ட பிறகு பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளும்படி மூப்பனாரிடம் தான் கேட்டபோது, பதவி அதிகாரம் எனக்கு தேவையில்லை, இறுதி வரை மக்களோடு இருப்பதை விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டார். காந்தியடிகளுக்கு பிறகு காமராசர், மூப்பனார், சோனியா காந்தி ஆகிய மூவரும் தான் பிரதமர் பதவி தேடி வந்தபோது அதை மறுத்த தியாக மனம் படைத்தவர்கள் என இரண்டாயிரத்து பத்து ஜூலை மூன்று அன்று கும்பகோணத்தில் நடந்த மூப்பனாரின் சிலை திறப்பு விழாவில் பிரணாப் முகர்ஜி பேசினார். அந்த விழா மேடையில் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் மூப்பனாரின் மகன் ஜி கே வாசனும் இருந்தனர். தேவகவுடா பதவி விலகிய பிறகு தமிழ்நாட்டிற்கு பிரதமர் பதவிக்கான வாய்ப்பு வருமானால் மூப்பனாரின் பெயரை திமுக முன்னிறுத்தும் என சென்னை விமான நிலையத்தில் வைத்து செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் kalaignar karunanidhi. அந்த செய்தியாளர் சந்திப்பு முடிந்த பிறகு கலைஞரும் மூப்பனாரும் ஒரே விமானத்தில் டெல்லி சென்றனர். லாலு பிரசாத், முலாயம் சிங் உள்ளிட்ட ஜனதா தள தலைவர்கள் ஜனதா தளத்தை சேர்ந்தவரே மீண்டும் பிரதமராக வரவேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததாக கூறப்பட்டது. கர்நாடகாவைச் சேர்ந்த எஸ் ஆர் பொம்மை பெயரை அவர்கள் முன்மொழிந்த நிலையில் பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஐ கே குஜ்ரால் பிரதமராக்கப்பட்டார். வரலாற்றில் நடந்ததும் பதிவாகி இருப்பதும் இவைதான். ஆனால் மூப்பனாரை பிரதமராக விடாமல் தடுத்த குற்றச்சாட்டை மட்டும் amit shah முதல் nirmala sitharaman வரை எல்லாரும் வைத்துவிட்டார்கள். விமர்சனம் இன்று வரை விமர்சனமாகவே இருக்கிறது.
பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக விடாம தடுத்த சக்திகள் யாருன்னு கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு, தமிழ், தமிழ் கல்ச்சர், தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்தாங்க. இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை silks.
Mister Gold sunflower oil அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.